வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கக்கூடிய மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண் இருக்கு பாத்தீங்களா, இதை நில அளவைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்களும் அது சர்வே கல்லு, நில அளவை கல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக பல புகைப்படங்கள் வந்து இருக்கு. தமிழகத்துல பரவலாக இருக்கக்கூடிய கோவில்கள்ல தீபத்தூண் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளத்துல வெளியிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூணும் பாஜகவினர் அவங்கவுங்க பகுதியில புகைப்படம் எடுத்து வெளியிடக்கூடிய தீபத்தூணும் கிட்டத்தட்ட சேமா இருக்கு. இதுல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. தீபத்தூணுடைய ஃப்ரண்ட் வியூவை தானே நம்ம இவ்வளவு நாள் பார்த்திருக்கோம். அந்த ஃப்ரண்ட் வியூலயே நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. என்னன்னா, உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குல்ல, அந்த கோவில்ல ஒரு தூண்ல ஹனுமானுடைய உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதே ஹனுமான் உருவம் தீபத்தூண்லையும் ஒரு இடத்துல இருக்கு. அதையும் நம்ம வீடியோல பேசியிருந்தோம். இப்ப அந்த தீபத்தூணுடைய டாப் வியூ இருக்கு பாத்தீங்களா, அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெளிவந்திருக்கு. தீபத்தூணுடைய டாப் வியூவை பார்க்கும்போதே தெல்ல தெளிவா இது தீபத்தூண் தான், நில அளவைக்கல் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்க. அந்த டாப் வியூவை நீங்களே பாருங்க. இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வந்து இருக்கு. அதாவது அந்த பொருட்களெல்லாம் எடுத்து மேலே வச்சு தீபத்தை ஏற்றுவதற்காக இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மாதிரியான ஒரு அமைப்பு டாப் வியூல இருந்து பார்க்கும்போது தெரியுது. குழி இருக்கு. எந்த நில அளவை கல்லில், சர்வே கல்லில் இது மாதிரி இன்டர்லாக்கிங் சிஸ்டம், குழி இதெல்லாம் எந்த சர்வே கல்லில் இடம்பெற்றுள்ளது? ஏதாவது ஒரு சர்வே கல்லில் இது மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா டாப் வியூவை எடுத்து காட்டுங்க. இது மாதிரியான அமைப்பு இருந்துச்சுன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்னு பாஜகவினர் சவால் விடுறாங்க. இது முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காஷ்மீருடைய முதல்வர் ஒமர் அப்துல்லா இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா கொடுத்திருக்காரு? இண்டி கூட்டணி பாத்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தான நிலைமையில இப்ப இருக்கு, லைஃப் சப்போர்ட்டிங் எக்யூப்மெண்ட்ஸோட இழுத்துக்கு இருக்கு, கூடிய விரைவாக ஐசியூல போய் அட்மிட் ஆயிரும், அந்த நிலைமையில தான் இண்டி கூட்டணி இப்ப இருக்கு அப்படின்னு ஒமர் அப்துல்லா பேட்டி கொடுத்திருக்காரு. தேசிய மாநாடு கட்சியுடைய தலைவர் தான் ஒமர் அப்துல்லா. தேசிய மாநாட்டு கட்சியும் இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the parties தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த கூட்டணியை ஐசியூல கூடிய விரைவாக அட்மிட் ஆகக்கூடிய நிலைமையில தான் இண்டி கூட்டணி இப்போதைக்கு இருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு. இது திமுக காங்கிரசுக்கு பெரும் ஏமாற்றமாக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்தியா வந்த புத்தினுக்கு ஒரு புத்தகத்தை வந்து பரிசா வழங்கினாரு, பகவத்கீதையை. ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதையை நம்ம பி எம் மோடி பிரசிடென்ட் புதினுக்கு பரிசாக வழங்கினார். சில இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் ஏன் கொடுக்கறதுக்கு வேற புத்தகமே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணாங்க. பின்ன நெஞ்சுக்கு நீதியையா மோடி கொடுப்பாரு, பகவத்கீதையை தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கலாய்ச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோமா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு புகைப்படம் வெளிவந்திருக்கு.
ஃப்ளைட்ல ஏறி ரஷ்யா போகும்போது இந்தியாவிலிருந்து டாட்டா சொல்லிட்டு ரஷ்யா புறப்பட்டார்ல புத்தின். போகக்கூடிய வழியில மோடி அவர்கள் கொடுத்த பகவத்கீதை புத்தகத்தை படிச்சுக்கிட்டே தான் போனாராம். அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. உறுதியா என்னால சொல்ல முடியும், இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ஒரு கான்ஃபரன்ஸ்ல டெஃபினட்டா பகவத்கீதையை மேற்கோள் காட்டி புத்தின் டெஃபினட்டா பேசுவார் பாருங்க. அதுதான் பகவத்கீதையுடைய தாக்கம். புத்தின் டெஃபினட்டா பேசுவார் சில மாதங்களுக்கு பிறகு. வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.